சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் இணையும் ஓபிஎஸ், எடப்பாடி கொடுத்த கடைசி வாய்ப்பு, மீண்டும் அதிமுகவுக்கு வந்ததனால் மக்கள் மகிழ்ச்சி. இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படியாப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் தற்பொழுது பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சியும் கிடையாது, அதிமுக தலைமையும் கிடையாது, வெளியே போ அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நம்முடைய ஓ பன்னீர்செல்வத்தை வைத்திருக்கிறார் அப்படின்ற நிலை தான் தற்பொழுது இருக்கு. சரிங்களா? இப்போ வந்து ஓ பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடமும் சப்போர்ட் பண்ணல, இந்த பக்கம் அதிமுகவும் சப்போர்ட் பண்ணாம தனித்து இருக்கிறார். ஆனால் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்க்கு ஒரு மறுவாய்ப்பு கொடுக்கறதாக வந்து தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா ஒண்ணுமே கிடையாது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி செய்துதான் 2021 சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. அந்த தோல்வி இந்த 2026 ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காகோசம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், கட்சியிலிருந்து வெளியே சென்றவர்களை அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைமை முடிவெடுத்திருப்பதாகவும் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஓகே சொல்லியிருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில ஓபிஎஸ்க்கு மீண்டும் கட்சியில இடம் வர உள்ளதாகவும், கட்சியில ஓபிஎஸ்க்கு ஒரு டம்மி பொறுப்பை, அதாவது முக்கிய பொறுப்பு கொடுக்க மாட்டாரு, டம்மி பொறுப்பை வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அப்படிதான் அதிமுகவில் வந்து கட்சி தலைமை எப்படி ஏற்றார் எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு உங்க அனைவருக்குமே தெரியும். சசிகலா அவர்கள், அதுக்கப்புறம் ஓபிஎஸ் இவர்களோட சப்போர்ட் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இவர்களே பார்த்தீங்கன்னா கைத்தை பிடித்து கட்சியை விட்டு வெளியே அனுப்பின குறையாதான் தற்பொழுது வந்து இருந்துட்டு வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வெல்வதற்காக தற்பொழுது இவர்களை மீண்டும் கட்சியில் இணைப்பதற்கான வேலையை வந்து ஒரு பக்கம் வந்து செய்து கொண்டிருப்பதாகவும் தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது அதிமுகவை பொறுத்தவரை உட்கட்சி விவகாரம் என்பது எப்படி போயிட்டு இருந்தது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இரட்டை தலைமை விவகாரம், அப்புறமா வந்து இந்த சின்னம் கொடிகளுக்கு பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ம யுத்தம், ஓபிஎஸ் தர்ம யுத்தம்லாம் நடத்தினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே பலனளிக்காம டெல்லி மேலிடத்துலலாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, இது எதுவுமே பலனளிக்கவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் தனித்து விடப்பட்டார் ஓபிஎஸ் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையில் தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தள்ளப்பட்டிருந்தார். தற்பொழுது மீண்டும் அவரை வந்து கட்சியில் இணைப்பதற்கு அதிமுக வந்து முடிவெடுத்திருப்பதும் இது வந்து அதிமுகவிற்கு கூடுதல் பலத்தை தேர்தல் சமயத்தில் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இது ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்ப்பது முழுக்க முழுக்க தேர்தலுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் வந்து பார்க்கப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒரு டம்மி பதவியை தான் கொடுப்பார்கள். அதை வந்து மாற்று கருத்தே கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம், இதை ஓபிஎஸ் ஏற்றுக்கொள்வாரா இல்லை வந்து வேறு ஏதாவது கட்சியுடன் கூட்டணிக்கு செல்ல போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.